ஐயய்யய்யய்ய, எளவு கரண்ட் போகும்னு யாராவது ஒரு போன் போட்டு சொன்னாளா? கறிக்கு அரைச்சி வைக்கலையே. இவருக்கு காலையில கொடுத்துடுறதுக்கு நான் என்ன செய்வேன்? மத்தியானம் வீட்டுக்கு வந்து திங்கிறதுக்கு நான் என்ன செய்வேன்? சட்னி கிட்டனி ஒண்ணு வைக்கல, தேங்காய் அரைக்கலையே. கடவுளே, 8 மணிக்கே யாரு கரண்ட் புடுங்குவா? என்ன கொடுமை இது! ஐயோ ஆண்டவரே. ஹலோ, யாரு? யாச்சி.
எடி, கரண்ட் போய் தொலைஞ்சிட்டு பத்தியாட்டி? என் மோவன் 6 மணிக்கே போன போட்டான் பத்துக்கோ, கரண்ட் போவும் திங்கேக்கு எனக்கு செஞ்சு வையின்னு. நான் கவனமே இல்லாம படுத்துட்டேன் முட்டி. கரண்ட் போய் தொலைஞ்சிட்டு. எடி, ஏதாவது கறி கிரி வச்சியாட்டி ஆக்கி சாப்பிட்றதுக்கு?
ஆனா நீங்க ஒரு ஆளுதான் ஆச்சி. 6 மணிக்கு தெரியும்ல, ஒரு போன் போட்டு சொல்லிருக்கலாம்ல ஆச்சி. ஒண்ணுமே வைக்கல.
சவத்த காலையில மாத்திரை திங்கணும் மட்டி. அதான் அந்த பையன் காலையிலேயே போன போட்டு என்னத்தையும் செஞ்சு தின்னுருன்னு சொன்னா மட்டி. கவனம் இல்லாம உறக்க சிக்கல மறுபடியும் படுத்து தொலைஞ்சிட்டேன் மட்டி. என்ன செஞ்சு தொலைய? குழம்பு கிழம்பு ஒண்ணுமே கஞ்சி கூட இல்லையாட்டி.
இங்க வீட்ல இருந்த கஞ்சியை ராத்திரி அவர்லாம் குடிச்சு தீர்த்திருக்காரு. அதுக்கு என்ன செய்யுதுக்கு? காப்பி இப்ப போட்டு எடுத்துட்டு வரட்டுமா? இப்போதைக்கு காலத்துக்கு காப்பி ஒரு முட்டை ஆம்லேட்டையும் போட்டு தின்னுங்க. ஆ, தின்னுட்டு மாத்திரை போடுங்க ஆச்சி. மத்தியானம் அவ வந்துரும்னு சொல்லுது அவ 2 மணிக்கு. பாப்போம்.
2 மணிக்கு சொல்லுவானுவ, ஆனா 2 மணிக்கு வராதுட்டி. எப்படியும் 6, 7 மணி ஆக்கிடுவானுவ. சரி, இது ஒரு ஆம்பலேட்டும் காப்பி மட்டும் கட்டன் கட்டன் காப்பி போட்டுட்டு வா. கடும் காப்பியும் ஒரு ஆம்பலேட்டும் போட்டு கொண்டு வாட்டி. வைக்க என்ன, கொஞ்சம் கழிச்சுனாலும் பரவாயில்ல, கொண்டு வந்துரு, எனக்கு தின்னுக்கிடுவேன்.
சரி ஆச்சி, சரி, நான் அவளை கடைக்கு போக சொல்லிட்டு போற வாட்டி எடுத்துட்டு வரேன். சரியா, வைக்கட்டுமா? காலையில கரண்ட் போகும்னு தெரியும், ஒரு வார்த்தை சொன்னாவளா? நல்லா பொம்பளைலுவாதான். என்ன செய்யுதுக்கு? கடந்த ஆடுவாள இப்ப தானே மத்தவ எந்திரிச்சிருக்கா. ராசரி, ராசரி, சின்னவள்கிட்ட சொல்ல முடியாது, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டு நிப்பா. ராஜேஸ்வரி, என் மூத்தவள. என்னம்மா? எடி, பல்லு தேய்ச்சிட்டியா? ஆமா, இப்பதான் தேய்ச்சேன். சாப்பிட என்ன இருக்கு? சாப்பிடறதுக்கு ஒண்ணும் வைக்கலையேடி. தோசை மாவு இருக்குது, மொளகாப்பொடி இருக்குது, அதை வச்சு தின்னுடலாம். எடி, இந்த ஆச்சி சட்னி இல்லாம திங்க மாட்டாவ பத்துக்கோ. ஒரு முட்டை ஆம்லேட்டும் காப்பியும் போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். கரண்டி எளவு போகும்னு தெரியாது. ஒரு 10 முட்டை வாங்கிட்டு வாட்டி. எங்க போய் போமா, இப்பதான் எந்திரிச்சு பல்ல தேய்ச்சிட்டு வந்திருக்கேன். எனக்கு சாப்பாடே வேண்டாம் காலத்துக்கு, நான் போகல கடைக்கு. எடி, உனக்கு வாங்கிறதுக்கு சொல்லல, பாவம் அவிய மாத்திரை எத்தனை என்னவோ போடணும் மட்டும். ஒரு 10 முட்டை வாங்கிட்டு வா, ஒரு ரெண்டு முட்டை ஆம்லேட் போட்டு கொடுப்போம். சோ, இப்ப நான் எந்திரிச்சிருக்கேன். எப்ப எந்திப்பா, எப்ப வேலை செய்ய கொடுக்கலான்ட்டு இருப்பியா நீ? சரியா இருக்கு. போம்மா, போய் வாங்கிட்டு வாம்மா. பைசா தான், பைசாவை அவர்கிட்ட சொல்லிட்டு கடைக்காரர்கிட்ட ஏற்கனவே ஒரு 30 ரூபா கொடுக்கணும். 10 முட்டைக்கும் இதுக்கு எவ்வளவுன்னு கேட்டுக்கோ. முடிஞ்ச கால் லிட்டர் பால் வாங்கிட்டு வா. எல்லாம் சேர்த்து ஒரு கணக்கு எழுதி வைக்க சொன்ன, போறவாட்டி சாயங்காலம் போகும்போது கொடுக்கேன்னு சொல்லு.
எம்மா, இவன் நான் போய் கடன் கேட்டு நின்னா எனக்கு கேவலமா இருக்காதா? நீ போய் வாங்கு போ. இப்ப என்னவா, தெரியாத மனுஷன்ட்டே போய் கடத்த சொல்லிட்டு நிக்க, தெரிஞ்ச கடையில தானே கடத்த சொல்லுத. சாயங்காலம் போகும்போது நான் கொடுக்கேன். பெரிய குபேர வீட்டு குஞ்சு, கடன் வாங்க மாட்டா. போ, போய் வாங்கிட்டு வா, முட்டையை வாங்கிட்டு வா. எரிச்சலா வருது, கடைக்கே போக மாட்டேன்னு சொல்லி கடத்தை வேற வாங்கணுமா? அங்க அவ்வளவு பேர் கூட்டத்திலே நான் கடத்தை சொல்லி வாங்கிட்டு நிக்கேன். எவ்வளவு கூட்டமா இருக்கு அந்த கடையில காலங்காத்தாலேயே. இல்ல நான் மட்டும் சாதனம் வாங்கிட்டு கடத்தை நோட்ல எழுதி வைங்கன்னு சொல்லணுமா? எரிச்சலா வருது எனக்கு, கோவம் கோவமா வருது. பைசாவை தந்து விட்டது என்னமா? எசிலாம போ, காலங்காத்தால எசிலிக்கிட்டே போவாத போ, போய் சீக்கிரம் வா. இளையவள, எது பல்லெடுத்து கிளம்பிட்டி. இவளை படிக்க அனுப்பிட்டு அவரை வேலைக்கு அனுப்புறது வரைக்கும் நமக்கு கை கால் எல்லாம் ஓடவும் ஓடாது. எந்தி எந்தி நேராக குளி போய். தினம் தினமும் உன் நினப்பு என்ன துரத்துதே, வழி காட்டுதே. என்னடி, வெயில்ல உட்கார்ந்தா மண்டை காஞ்சிட்டா? இங்க இரு, வளர்ந்தாச்சு. இனி சினிமா பாட்டுலாம் பாடுனேன்னு வை, வாயில உலக்காட்டிதான். ஏம்மா, சும்மா தானம்மா பாடிட்டு இருக்கேன். பின்ன வெயில்ல உட்காத்தி வச்சு இப்படி தலை பார்த்துட்டு இருந்தா என்ன பண்ணதுக்கு? வீட்டுக்குள்ளேயாவது வா. வலிக்கு, தலையெல்லாம் வலிக்கு. வீட்டுக்குள்ள இருட்டா இருக்குடி, மோரக்கட்டைய ஒழுங்கா வை. தினம் தினம் உன் நினப்பா. பாட்டுக்கிட்டு பாடுனேன்னு வச்சு செவ கொன்னு தின்னுருவேன். சீக்கிரம் தலைய பார்த்துட்டு விடுமா. ஐயே, இந்த அண்ணனா? எந்த அண்ணன் மட்டி? எல்லாரும் பார்த்துக்கிட்டு இந்த அண்ணன், அந்த அண்ணன். சும்மா இருடி. எம்மா, எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குமா அந்த அண்ணனை? பொத்திக்கிட்டு இருடி. ஆம்பளைகளோட பார்த்தா தலை குனியணும். நீ நிமிர்ந்துக்கிட்டு நின்னுக்கிட்டு கேட்டுட்டு நிக்க நொந்த அண்ணனா. தலை குனிடி. 10 முட்டை பால் வாங்க சொன்னாலும் அம்மா முட்டை வாங்கியாச்சு. ஐயோ, பால் வாங்க சொன்னாலும் ஞாபகம் இல்லையே, மறுபடி மறுபடி அனுப்பி விடுவாளே.
ஹே ராஜ்.
டேய் மணி, ஐயோ ஐயோ ஐயோ, லட்சுமி அத்தையா? ஐயோ, நம்ம ஃப்ரெண்டுன்னு தான் பேசுவோம். இவிய போய் என்னத்தையும் சொல்லி கொடுத்துருவாவள. யார் வேணும்?
ஹே ராஜ், நான் மணிஷுடி.
என்னடி, ஆம்பளை பயலுகள்ட்ட போய் பல்ல காட்டிட்டு பேசுறியா? பத்ரகாளி மொவா தானே? இவளுக்கு இதுவே ஒரு வேலை. பயலுகளை பார்த்தா பல்ல காட்டுறது. ஏம்மா, தெரிஞ்ச அண்ணன்னு சொன்னோம்ல முதல்ல, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு. தெரிஞ்ச அண்ணனா? நடு ரோட்ல இப்படி பேசுறது என்ன இது நல்ல பழக்கமா? சீ, இதுகிட்ட பேசி முடிக்கிட்டு அவள்கிட்ட போய் நல்ல வட்டி வைக்க. மணிஷ், மணிஷ், நல்லா இருக்கியா?
ஆமா ராஜ், நல்லா இருக்கேன். நான் இப்போ ஃபாரின்ல செலக்ட் ஆயிருக்கேன். நெக்ஸ்ட் மந்த் போறேன். எப்படி தெரியுமா? படிச்சு முடிச்ச உடனே கிடைச்சிருச்சுடி.
என்னடி, வாட்டி பாட்டின்னு கூப்பிடுதா? சீ, லெவலுக்கு தவழுவோ. பேசாத பாரு ராஜா. இவளுக்கு
ராஜ், உனக்கு கல்யாணம் நின்னுடுச்சா? ஒண்ணும் இல்ல, கவலைப்படாத. லைஃப்ல ஒண்ணு போனா இன்னொன்னு நல்லதா கிடைக்கும்.
ஆமா ஆமா மணிஷ், ஆமா. வேற என்ன பண்ணதுக்கு? சரி, நான் போட்டுமா?
ஓகே, என் நம்பர் உன்கிட்ட இருக்குதானே?
இவன் வேற நேரங்கிட்ட நேரத்துல. கிளம்பட்டுமா?
ராஜ், நம்பர் வச்சிருக்கியா எப்படி?
ஆமா மணிஷ், நம்பர் இருக்குது.
ஓகே ஓகே, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணு, வாரேன். Take care, bye.
ரொம்ப நல்லது. யார்கிட்ட வச்சு பேசிட்டு போற, வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுன்னு. ஐயோ.
என்ன சொன்னா பாத்தியாட்டி? வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணணுமா? ஏடி, நான் தான் சொன்னமுல, இவன் மோசமட்டி. இரு தள்ளிட்டு. எம்மா, பேனு பாரும்மா, தேவையில்லாத வேலையை பார்க்காத. ஏடி, எந்திடி. எம்மா, என்னம்மா பண்ணுத? தள்ளிட்டி. என்ன எப்படி எல்லாம் கேவலப்படுத்துவான் அந்த பத்திரகாளி. நல்ல வாழைப்பழம் மாதிரி ஒரு சம்பவம் மாட்டிருக்கு. விடுவனா? வழிய விடுடி. எம்மா, அவிய ரெண்டு பேரும் காலேஜ்ல ஃப்ரெண்டா இருப்பாவம்மா. ஏம்மா நீ இப்படி பண்ணுத? என்ன ஃப்ரெண்டா இருந்தா எனக்கு என்ன? அவன் நடு ரோட்ல ஆம்பளை பயல்கள்ட்ட பேசுனது தப்பு. இதை இவ அம்மாட்ட நான் சொல்லுவேன். அவ்வளவுதான், வழிய விடுடி. ஐயையோ, எங்க அம்மைக்கு பைத்தியம் ஐயா. எம்மா, வாய்ப்பு கிடைச்சா என்ன கேவலப்படுத்தி அடிக்க வரானுவா. இவள நான் சும்மா விடுவேனா? எங்க அம்மைக்கு என்னதான் ஆச்சோ? எங்க அம்மா இப்படி போனா நம்ம தெரு வழியா போய் விஷயத்தை வேற மாதிரி சொல்லி விட்டுருவோம். இல்லைன்னா பாவ ராஜேஸ்வரி அக்கா போட்டு அடிப்பாவ பத்திரலித்த.